என்னோடய பேர் ராஜேஷ். நான் மதுரையிலேருந்து வரேன். ப்ரீவியஸ் இயர் நான் 2021 வந்து SI ROPE-ல் போயிடுச்சு. இங்கே தான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணேன். கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன். அதால் என்னால் சரியாக பண்ண முடியல, ROPE-ல் டிஸ்குவாலிஃபை ஆயிடுச்சு. இந்த தடவை தான் போன தடவை நல்லா இருந்ததுனால பண்ணனால இந்த தடவையும் ஒரு கான்ஃபிடென்ட்டோடு எடுத்து இங்கே முப்படைக்கு வந்தேன். வந்துட்டு இப்போ ROPE-ல் ரொம்ப லோ லெவலில் இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ ஒரு 1 month 1.5 month ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகிருக்கு. டபுள் ஸ்டார் போகிற அளவுக்கு எனக்கு இம்ப்ரூவ் ஆகிருக்கு. மற்ற ஈவெண்ட்டும் எனக்கு நல்லா கவர் பண்ணியிருக்காங்க. ஃபிசிக்கல் வந்து சொல்லும்போது முப்படை வந்து ரொம்ப பெஸ்ட்டு தான் சொல்லணும். ஏன்னா ரெண்டாவது தடவை அவங்கள நம்பி தான் நான் இங்கே வந்திருக்கேன். படிக்கிறதுனா என்ன சொல்கிறது, புக்ஸ் தான் ஃபஸ்ட்டு, மற்ற எதுவும் இல்லை. புக்ஸ் ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து கொஸ்டின் ஆஸ்க் கேட்டு பார்க்கணும். அடுத்தவங்க பக்கத்தில் இருக்கவங்க கூட நல்லா க்ளோஸாக கேட்டு பார்க்கணும். கொஸ்டின்ஸ் போடுறோமோ இல்லையோ இதை கேட்டு பார்த்து படிக்கணும். ஒரு 5 ஹவர்ஸ் நல்லா ஃப்ரெஷ்ஷாக சொல்ல போனால் 5 ஹவர்ஸ் படிச்சிருப்பேன். மற்ற நேரம்லாம் ரிலாக்ஸ் பண்ணுவேன், இல்லை மற்ற யூடியூப் சேனல்ஸ் பார்ப்பேன், மற்ற வேறு எதுவும் பார்க்க மாட்டேன். டைவர்ட் ஆகாதீங்க. எக்ஸ்பீரியன்ஸாக தான் ஜெயிக்கணும்னு அவசியம் இல்லை. ஃப்ரெஷர்லேயே நம்ம ஜெயிச்சிடலாம் ஈஸியாக. அதான் இப்போ ரொம்ப லோ லெவலில் இருந்தேன் ROPE-ல். மற்ற ரன்னிங்லாம் எனக்கு நல்லா வரும், 400 லாங் ஜம்ப் ஓரளவுக்கு வரும். ROPE-ல் வந்து ரொம்ப கம்மியான லெவலில் தான் இருந்தேன். அதுக்கு ஒரு சிங்கிள் புஷ்அப் கூட எடுக்க முடியாமல், புல்லப் கூட எடுக்க முடியாமல் தான் இருந்தேன். இங்கே வந்து தான் இவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட்டே. அதுவும் இம்ப்ரூவ்மெண்ட்னா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு, டபுள் ஸ்டார் அளவுக்கு வந்திருக்குன்னா அது இங்கே கொடுக்குற கோச்சிங் தான் காரணம். ரெகுலராக 3 செஷன் போகிறது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது பெயினாக இருந்தாலும் சரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏஜ் வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை பொறுத்தவரையில் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, எக்ஸாம்ஸு, காம்படிஷனு அப்படின்னா ஏஜை நீ கம்பேர் பண்ணக்கூடாது. ஏஜை கம்பேர் பண்ணிட்டீன்னா நீ டவுன் ஆயிடுவ. அதுக்கப்புறம் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. ஏஜ்லாம் கம்பேரிசன் எதுலேயுமே பண்ணக்கூடாது. Thanks.